கோவையில் நடைபெற்ற மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழா. கலெக்ஷன் டீம் என்ற பெயரால் பாதிக்கப்பட்டு வரும் ஏழை மக்களை காப்பாற்ற தமிழக அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்வர வேண்டும் என நிறுவன தலைவர் இப்ராஹிம் பாதுஷா கோரிக்கை. கோவையில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் கோவை மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம், புதிய மாவட்ட தலைமையகம் திறப்பு விழா, புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்கும் விழா என முப்பெரும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்ற விழாவில் கோவை மாவட்ட தலைவர் கோவை இல்முதீன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் இப்ராஹிம் பாதுஷா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை கெடுத்து மக்களை சீரழிக்கும் வகையில் மைக்ரோ பினான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களுடைய பெயரில் கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் சட்டவிரோத குண்டர்கள் தெரு தெருவாக சட்டம் ஒழுங்கை கெடுக்கும் வகையில் தற்போது நடமாடி வருகிறார்கள். ஆளும் அரசு, நீதிமன்றம், காவல்துறையினுடைய கண்ணில் மண்ணை தூவி ஏழை எளிய மக்களை சட்டவிரோதமாக.